தமிழகத்தில் மாந்திரீகத்திற்கு புகழ்பெற்ற தினேஷ் குருஜி அவர்கள் வருடத்திற்கு ஒரு முறை நடத்தும் இலவச மாந்திரீக பூஜை. ஐந்தாம் ஆண்டு இலவச மாந்திரீக பூஜை வரும் ஆவணி மாதம் அமாவாசை அன்று இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை நடக்க உள்ளது. இதில் கணவன் மனைவி பிரச்சனை, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், பேய் பிடித்தவர்கள், பித்து பிடித்தவர்கள், மாந்திரீக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உள்ளவர்கள் அனைவரும் அமாவாசை அன்று இந்த சிறப்பு இலவச மாந்திரீக பூஜையில் கலந்து கொண்டு உங்கள் பிரச்சனைகளுக்கு நூறு சதவீத பலன் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நடைபெறும் இடம் சர்வசக்தி அருள்வாக்கு பீடம், காளி கோயில், சித்தாமூர் கிராமம், செய்யார், திருவண்ணாமலை மாவட்டம். நாள் இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை.
ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு ஐந்து வருட காலமாக வந்து பார்த்தீங்கன்னா இலவச மாந்திரிகம்ன்றது வருஷத்தில் ஒரு வாட்டி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நாலு வருஷம் கடந்து இப்போ ஐந்தாவது வருஷமாக பார்த்தீங்கன்னா இப்போ வரக்கூடிய அமாவாசைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இலவச மாந்திரிக நிவர்த்தி பூஜைகள்ன்றது அந்த இடத்துல செய்ய இருக்கோம். இதில் செய்வன சம்மந்தப்பட்ட பாதிப்பு உள்ளவங்க, மாந்திரிக சம்மந்தப்பட்ட அனைத்து எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இந்த இடத்துல வந்து அந்த இடத்துல நீங்கள் ஒரு செலவுகள் இல்லாமல், மாந்திரிகம்ன்றது ஒரு பணம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா போயிட்டுருக்கு, செலவுகள் இல்லாமல் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மாந்திரிக நிவர்த்தி செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து அந்த இடத்துல நம்ம தீர்வு காண இருக்கிறோம். அந்த பூஜையில் கலந்துக்கக்கூடிய அன்பர்கள் வந்து யாராக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த அமாவாசையில் வந்து கலந்துக்கலாம். எந்த பக்கம் போய் நீங்கள் தீராத ஒரு வியாதியாக இருந்தாலும் சரி, தீராத மாந்திரிக பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, எவ்வளவோ அலைஞ்சு பார்த்துட்டோம், எவ்வளோ கஷ்டப்பட்டு பார்த்துட்டோம், எந்த பக்கம் போனாலும் எனக்கு ஒரு தீர்வு கிடைக்கலன்னு கூடிய பட்சத்தில் மாந்திரிக பூஜைகள் அந்த இடத்துல நீங்கள் செய்து அந்த இடத்துல நீங்கள் வந்து போகும்போது நூற்றுக்கு நூறு சதவீதம் அந்த இடத்துல நிவர்த்தி ஆகக்கூடிய விஷயங்களும் சரி, அதோட பலன்களை நீங்கள் முழுக்க கண்டிப்பாக நீங்கள் அதில் நீங்கள் பெற முடியும். அது நான் இந்த இடத்துல சாத்தியமாக உங்களுக்கு அடித்து சொல்ல முடியும். கண்டிப்பாக நீங்கள் வந்து முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா முன்பதிவுன்றது சொல்லியிருந்தோம். முன்பதிவுன்றது ஒரு முந்நூறு பேர்கிட்ட புக்கிங் பண்ணியிருந்தாங்க. மேற்கொண்டு ஒரு இரநூறு முந்நூறு பேர்கிட்ட வந்து புக்கிங் பண்ணாமே நேரடியாக வந்து கலந்துக்கிட்டாங்க. எதுக்காக அவங்களுக்கு பண்ண முடியாமல் சூழ்நிலை சுச்சுவேஷன் ஆச்சுன்னா, நம்ம கோவிலில் வந்து அந்த அளவுக்கு உட்கார்ந்து செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து இட பற்றாக்குறை இருக்கிறதுனால நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் முன்பதிவு பண்ணிட்டு வரீங்களோ முன்பதிவு பண்ணிட்டு தான் கண்டிப்பாக அவங்களுக்கு உத்தரவாதம் இட்டு அந்த இடத்துல பூஜைகள் வந்து நம்ம கண்டிப்பாக செய்யலாம்.
முன்பதிவு செய்து கொள்ள தொடர்புக்கு ஏழு எட்டு நான்கு ஐந்து பூஜ்ஜியம் மூன்று ஐந்து ஏழு ஒன்பது ஆறு, எட்டு பூஜ்ஜியம் ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஐந்து ஐந்து எட்டு நான்கு.